Welcome back. நான் உங்கள் விஜய் நித்யா பேசுறேன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம ராகுலோட அம்மாவை பத்தி பார்க்க போறோம் மக்களே. எதுக்கு ராகுலோட அம்மாவை பத்தியே போட்டுட்டு இருக்க நித்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறீங்க. அதுக்கான பதில் என்னன்னா, இப்ப எப்படி சொல்றதுன்னா, ராகுலோட ராகுல் இழப்புல இருந்து மீண்டு ஓரளவுக்கு அவங்க மனைவி வந்துட்டாங்க, சரிங்களா? அதுக்கு நம்ம தான் காரணம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாம் மறந்தாலும் கூட நம்ம அதை மறக்கிறது கிடையாது, மக்கள் அதை மறக்கிறதும் கிடையாது, சரிதா? அதே மாதிரி இப்ப ராகுலோட அம்மாவே நம்ம எப்படி சொல்றதுன்னா, அந்த துக்கத்துல இருந்து மீண்டு வெளியே கொண்டு வரணும் இல்லையா? அதனால ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம அவங்க கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. ஆனா வந்து அவங்க பண்றது எப்படி சொல்றதுன்னா, இந்த வீடியோஸ் பண்ணணும்ன்ற ஆர்வத்துல அவங்க பண்ணல, சரிங்களா? நம்மளும் மக்கள் கூட இணைஞ்சு இருக்கணும். நம்மளும் நம்மளும் எப்படி சொல்றதுன்னா, ராகுலோட அம்மான்ற பேர் நிலைச்சு இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்களோட துக்கங்கள் எல்லாத்தையுமே அடக்கி கொண்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ராகுல் மாதிரி ஒரு சில வீடியோங்கள் எல்லாம் அவங்க போட்டுட்டு இருக்காங்க மக்களே. ராகுல் அம்மாக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க ராகுல் அம்மா எப்படி சொல்றது பாருங்க, ராகுலோட அம்மா ரத்தத்துல இருந்துதான் ராகுல் பிறந்திருக்கான், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ராகுலோட ரத்தத்துல ராகுலோட அம்மா இருக்காங்க. அது மாதிரி ராகுலோட அம்மா ரத்தத்துல ராகுல் இருக்கான். அந்த மாதிரி பாருங்க. இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா ஒரு கண்ணாடி வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அடி தூளுங்க, அப்படியே ஒரே ஒரு ராகுல் மாதிரியே ஒரே ஷேப், அப்படியே அந்த ஆக்டிவிட்டிஸ் அப்படியே அவனோட சே அப்படியே இருக்கு பாருங்க மக்களே. எவ்வளவு செம்ம சூப்பரா இருக்கு. ஆனா இந்த மாதிரி பாக்கியெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ராகுல் அம்மா கிட்ட இருந்து ராகுல் வந்த தைரியத்தை பாருங்க மக்களே. நானும்.
வருஷம் முடிய இன்னும் எத்தனையோ நாள் தான் இருக்கு. சோ யாராச்சும் ஹர்ட் ஆகுற மாதிரி நான் ஏதாச்சும் பேசியிருந்தா இல்ல சொல்லியிருந்தா மன்னிச்சிருந்தியான்னு மட்டும் சத்தியமா சொல்ல மாட்டேன். நீ ஏதாச்சும் மயிர் மாதிரி பண்ணியிருப்ப, அதனால தான் நான் கேட்டு விட்டுருப்பேன்.
இந்த வருஷம் முடியறதுல எல்லாம் நல்லது நடக்கும்னு நினச்சேன், நல்லது நடக்கல. இந்த வருஷத்தில் யாரையாவது ஹர்ட், இந்த வருஷம் முடிய போகுது, யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தாவோ இது பண்ணியிருந்தாவோ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். நீ ஏதாவது தேவையில்லாத பேசியிருப்ப, நீ ஏதாவது மயிர் மாதிரி பேசியிருப்ப, அதனால் சொல்லியிருப்பேன். அதனால் மன்னிச்சிருங்கன்னு சொல்ல மாட்டேன்.